தூத்துக்குடியில் ஐம்பத்தி நாலாவது மாநில அளவிலான மகளிர் செஸ் போட்டி துவக்கம். தமிழகத்தின் முப்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி நாலு செஸ் வீராங்கனைகள் பங்கேற்பு. ஒன்பது சுற்றுகளாக நடைபெற்ற போட்டிகள். தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்ட சதுரங்க கழகம் மற்றும் காமராஜ் கல்லூரி சார்பில் ஐம்பத்தி நாலாவது மாநில அளவிலான மகளிருக்கான செஸ் போட்டி துவங்கி நடைபெற்று வருகின்றது. இதில் தமிழகத்தின் முப்பது மாவட்டங்களைச் சேர்ந்த சர்வதேச போட்டிகளில் விளையாடிய வீராங்கனைகள் உள்ளிட்ட நூற்றி அறுபத்தி நான்கு செஸ் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். வருகின்ற இருபதாம் தேதி வரை இந்த போட்டியானது நடைபெறுகின்றது. போட்டிகள் ஒன்பது சுற்றுகளாக நடைபெறுகின்றது. இதில் வெற்றி பெறும் மகளிர் தேசிய அளவிலான செஸ் போட்டிக்கு தகுதி பெற உள்ளனர். இந்த போட்டிகளை தமிழக சதுரங்க கழக செயலாளர் ஹரிஹரன் துவங்கி வைத்தார்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.